இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் நூற்றி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் திருவசனம். மேற்கினின்று கிழக்கு எத்துணை தொலைவில் உள்ளதோ அத்துணை தொலைவிற்கு நம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகின்றார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். சில வருடங்களுக்கு முன்னால் அல்லது பல வருடங்கள் கூட ஆகியிருக்கலாம், நீங்கள் ஏதேனும் ஒரு பாவத்தை, நெறிகேடான காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்து இருக்கலாம். பிறகு ஒரு நேரத்தில் அது தவறு என்பதை நீங்களே உணர்ந்து இருப்பீர்கள். உடனே அதிலிருந்து விலகி இருப்பீர்கள். அதன் பிறகு நீங்கள் இன்று வரை ஓர் குற்றமற்ற வாழ்வைதான் மனசாட்சியோடு தேவனுக்கு பயந்து வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். ஆனால் நாம் அப்படி இருக்க சாத்தான் விடமாட்டான். உங்களை இன்ஃபீரியராக, ஓர் பாவியாக ஃபீல் பண்ண வைப்பான். நீ முன்னொரு காலத்தில் இந்த தவறை செய்தாயே, இப்போது பெரிய மகானைப் போல மாறிவிட்டால் அந்த பாவமெல்லாம் மறைந்து போய்விடுமா? அதற்கான தண்டனை நிச்சயம் உனக்கு உண்டு. தேவன் உன்னை மன்னிக்க மாட்டார். ஏனென்றால் நீ என்ன சின்ன பாவமா செய்தாய்? எவ்வளவு பெரிய துரோகம் அது! உனக்கு நிச்சயம் பாதாளம்தான். நீ பாவி, நீ பாவி என்று சொல்லி சொல்லி உங்கள் கான்ஃபிடன்ஸை, ஜெபத்தை உடைத்து உங்களை டிப்ரெஷனுக்குள்ளாக தள்ள முயற்சிப்பான். அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். இன்றைய வசனத்தை கவனியுங்கள். நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்று உங்களுக்கு புரியும். மேற்கினின்று கிழக்கு எத்தனை தொலைவிலுள்ளதோ அத்துணை தொலைவிற்கு நம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகின்றார். ஆம் நண்பர்களே, உண்மையாய் தான் செய்த பாவத்தை மனதார உணர்ந்து இயேசுவிடம் அறிக்கையிட்டு மனமாறிய உங்களை அவர் முற்றிலும் மன்னித்து விட்டார். இந்த பூமி எவ்வளவு பெரியது என்பது உங்களுக்கு தெரியும். அதன் கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசைக்கு செல்ல எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக ஆண்டவர் உங்கள் பாவங்களை உங்களை விட்டு விலக்கிவிட்டார். இனி ஏன் ஓர் கூச்சம்? உங்களை பற்றிய ஓர் தாழ்மையான எண்ணம் தேவையே இல்லை. தலை நிமிர்ந்து நடங்கள். தைரியமாக சொல்லுங்கள், ஆம், தெரியாமல் ஏதோ ஒன்றால் ஈர்க்கப்பட்டு ஓர் பாவம் செய்தேன். ஆனால் இன்று அனைத்தையும் விட்டு விலகி என் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டு குற்றமில்லாத ஓர் வாழ்க்கையை திருவிவிலியத்தில் கூறியபடி ஜெபத்துடன் கூடிய வாழ்வை நான் தேவனுக்காக சாட்சியாய் வாழ்ந்து வருகின்றேன். சாத்தானே, நீ என்னை டிப்ரெஷனுக்குள்ளாக தள்ள முடியாது என்பதாய் சொல்லுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நான் செய்த பாவத்தை என்னை விட்டு விலக்கி போட்ட உமது பேர் அன்பிற்காய் நன்றி. இனி உமது துணையோடு பாவம் செய்யாமல் தூய்மையுள்ள வாழ்க்கை வாழ எனக்கு உதவும் ஆண்டவரே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.